மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா, மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமோ முகத்தில் நவரசமோ, மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும், செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமோ, மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும், செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்து பார்க்கும்
மர்மம் என்ன?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை எண்ணமெல்லாம் இங்கே யார் அறிவார்?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையன் பதம் காண நாணமா, பாவையின் நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா?
பதம் பார்க்க உங்கள் பாட்டுக்கு நான் பாட வேண்டாமா?
மயவா வேதமா நாயகா சண்முக மறைந்திருந்து பார்க்கும் அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மர்மம் என்ன?
நாதத்திலே தலைவன் குரல் கேட்டு அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன்.
நாதத்திலே என்னை நான் மறந்தேன்.
நாதத்திலே தலைவன் குரல் கேட்டு அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்தேன்.
மோகத்திலே என்னை மூழ்க வைத்தேன்.
ஒரே ஓரத்திலே நின்று கல்வனை போ.
ஓரத்திலே நின்று கல்வனை போல்
மாதவா வேதவா நாயகா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் அழகர் மலையழகா
மருமகன உந்தன் சிலை அழகா
என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட வானாட மண்ணாட இடையாட கொடியாட நந்தி இவள் நடனமாட ஸ்துதியோடு அவனாட இனி நாடி நினைவினில் துணையாக ஓடி வரவா துயனே மாதவா மயிலே வேலவா இணையாளும் சண்முகாவா மறைந்திருந்து
மறைந்திருந்து பார்க்கும் மருமகன
அழகர் மலையழகா
சிலை அழகா.
என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நன்றி நன்றி. அழகர் நம்ம ஊருக்கு வந்துட்டாருங்க, கவலைப்படாதீங்க. அவர் எங்கெங்க இருப்பாரோ. ஆமா, எனக்கு மட்டும்தாங்க தெரியணும். மற்ற ஆளுகளுக்கெல்லாம் விடிய காலம் 5:30 மணிக்கு தான் தெரியணும். இப்ப அழகர் வர்றாரா, மீனாட்சி வர்றாளா, சொக்கநாதர் வர்றாரா அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அழகர் வரும் பொழுது சொக்கநாதர் வராம இருப்பாரா? வந்தே தீரணும். ஏன்னா சொக்கநாதர் வந்து சொக்கி போய் கிடக்குறாரு. யாருகிட்ட? மீனாட்சி கிட்ட. வாழ்க்கையில பாருங்க, மச்சினங்க இருந்தாலும் மதுரையை பொறுத்தளவுல பெண்களுக்கு தான் மரியாதை. பெண்களை தான் முன்னாடி எழுதுவாங்க, பின்னாடி தான் ஆண்கள் எழுதுவாங்க. ஏன்னா எல்லாரும் திருமணம் முடிச்சு மனைவிய வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க, புருஷன் வீட்டுக்கு. ஆனா என்னைக்கு வந்து இந்த ஊரெல்லாம் வெற்றி கண்டு மீனாட்சியாகப்பட்டவள் கைலை மலை சென்றாலோ அங்க பாக்குறா புருஷனை. யார? 3 மார்பகத்தோட பிறந்த தடாதகை பிராட்டி சிவபெருமானை பார்த்தவன ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைங்க. மீனாட்சி ஆகப்பட்டவ நிமிர்ந்து இப்படி பார்த்தானா யாரும் பக்கத்துல வர முடியாது, வந்தாங்கன்னா புஷ்பம் ஆயிருவாங்க. அப்பேற்பட்டவ மீனாட்சி. அந்த மீனாட்சி ஆகப்பட்டவள் எந்த ஆம்பளை இப்படி நிமிர்ந்து பார்த்தா அப்படின்னா அப்படி பயந்து நடுங்கி வேத்து பூத்து தான் நிக்கணும். எல்லாத்தையும் பயமுறுத்தின அவ கடைசியில ஒரு ஆம்பளை கிட்ட மயங்கிட்டாளங்க. அவர் தான் அத்தை. சச்சா எனக்கு மாமனாருங்க. நல்ல வேலையா நானே ஒரு நிமிஷம் சொக்கனுக்கிட்ட சொக்கிட்டேன் பாருங்க.
அவர் தாங்க சொக்கரு. அந்த சொக்கரை பார்த்தவன சொக்கி நின்ட்டா மீனாட்சி. அப்பதான் 3 கொங்கையோட பிறந்த ஒரு தனமாகப்பட்டது மறைந்தது. அப்ப தனம் மறைந்தது என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, எந்த ஆண்மகன் உன்னை பார்க்கிறானோ அப்படி பார்க்கும் பொழுது உன்னுடைய தனமாகப்பட்டது மறைந்து விட அவன் தான் உனக்கு புருஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெக்க வந்துருச்சு. வெக்க வந்தவனே எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்ப கல்யாணம் பண்றது என்ன பண்றது, எல்லாரும் பெண்ணை கட்டி புருஷன் விட்டு கொண்டு வாங்க. அவ மாப்பிள்ளைய கொண்டு வந்து இங்கேயே வச்சுக்கிட்டா. எவ்வளவு திறமை இப்படிதாங்க இருக்கணும். அதுக்குதான் சொன்னாங்க புருஷனை வந்து முந்தாங்கிலேயே முடிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு.
ஆமா,
என் மாமியா சும்மாவா புருஷனை எங்கேயும் யாருக்கிட்டையும் அனுப்பாம பக்கத்திலேயே வச்சுக்கிட்டா.
விடக்கூடாது.
இருந்தாலும் இந்த விருந்து மறந்தும் 3 நாளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. விருந்து மறந்து 3 நாள், 3 நாள் சொன்னாங்க.
3 நாளைக்கு
ஆனா விருந்து மறந்து முத நாள் வாழலை, அப்புறம் தையலை, 3ஆம் நாள் கையலை. மாமியா வீட்டுக்கு போனோமா வந்தோமா 3 வேளை சாப்பிட்டு முடிச்சுட்டு உடியாந்துடணும். அப்பத்தான் மருமையன் போன மாசம் வந்திய மருமையனை மகளை கூட்டிட்டு இன்னும் வரலேன்னு மாமியா சொல்லணும், எதிர்பார்க்கணும். அதை விட்டுவிட்டு வார வாரம் வந்துகிட்டு இருந்தா நான் எங்கிட்டு கறி காய் எடுக்கிறது?
வந்துட்டேன்.
இப்ப மாமனார் சம்பாதிக்கிறாரா இல்ல அந்த பயலுங்க தான் மச்சனை என்ன சம்பாதிக்கிறேன்,
சம்பாரிச்சு போடாமல உங்களுக்கு இருக்கா?
அது சரி அப்படின்னு மாமியாவுக்கு கொஞ்சம் வருத்தம் வரும் இல்லையா? ஆகையினால மாமனார் வீட்டுல தங்கியிருக்காரு, மதுரையிலே தங்கியிருக்கிறாரு. ஆனா வாழ்க்கையில மனுஷனுக்கு 2 கல்யாணம் பண்ணுவாங்க. ஒண்ணு முதல் கல்யாணம், இன்னொன்னு 60 நாள் கல்யாணம். யாராவது 100ல 10 பேர் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ஆனா வருஷம் வருஷம் என் மாமியாவும் மருமகன், என் மாமியாவும் மாமனாரும் வருஷம் வருஷம் கல்யாணம் பண்றாங்க. வருஷம் வருஷம் சித்திரையில கல்யாணம் பண்றதோட விடுறாங்க. இருக்கிற பொம்பளை ஆம்பளை பூரா அங்கன வந்து தாலி கட்டுதுங்க, திருப்பி திருப்பி அங்கன வந்து கயிறு மாத்துறாங்க. அப்படி புருஷன் வரல வர முடியாத சூழல் அப்படின்னா பெண்களே திருமணம் எடுத்து மங்கலியத்தை கட்டிக்கிறாங்க. ஆமா, கயிறு மாத்தணும் அப்படின்றதுக்காக அங்க மட்டும் மாத்தணும், அங்கதான் மாத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. ஆளை மாத்திடாதீங்க, கைத்தை மட்டும் மாத்திட்டு இப்பெல்லாம் வானொலி, இந்த வானொலி பெட்டிக்கரிகள் உட்கார்ந்து அந்த நேரத்துல எந்த இடத்துல வேணாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் திருமங்கலியத்தை மாத்திக்கலாம், மாத்திருப்பாங்க நிறைய பேரு. ஆகையினால அந்த சிவபெருமானி பெருமையுடைய சொல்லணும். எப்படி சொல்லணும்? இடுத்தந்தானடி தில்லையிலே
எடு தந்தானடி தில்லையிலே,
ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட
இறைவனை நாட இன்னிசை பாட,
நரி கூடிடும் திருமறையோடு ஆடுகின்றான் அடி தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களையில் நாடவிட்டான்.
அந்த உயிர்களை எல்லாம் ஆடவிட்டார்.
உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களையில் நாடவிட்டான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே,
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே
அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான், அம்பலத்தரசன் ஆடுகின்றான்.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லையே.
அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவும் நடப்பதில்லை, ஆடியாட்டம் முடியவில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எங்களும் ஆட சூளமும் ஆட திருசடை மேலும் அருணறி கூட ஏழு தந்தானடி தில்லையிலே. பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான்,
வீட்டுக்கே ஏதோ ஆசை கொண்டான்,
பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், அதில் பெரும்படி தன்னை தாங்கிக் கொண்டான்.
அவன் பிரம்படி தனையே தாங்கிக் கொண்டான்.
பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான்,
அவன் பிரம்படிதனையே வாங்கிக் கொண்டார்.
மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான்.
மண்ணை படைத்தவர் மண் சுமந்தார்.
மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான். அதில் மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, ஆடுகின்றானடி தில்லையிலே ஆசை பாட வந்தேன் அவன் திங்களுமாட
எல்லையிலே. சூலமும் பாட,
திங்களுமாட
சூலமும் பாட.
திருசடையுயிரிலே அறநெறி கூத ஆடுகின்றானடி தில்லையிலே. நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். இன்றைய